ஜான் ஜெரோமுக்கு தேவா சார் ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக அவர் பண்ணியிருக்கக்கூடிய ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே ஆச்சரியப்படுற வகையில் இருக்குங்க. ஸோ அதுக்கான பின்னணி என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் super singer title winner John ஜெரோமோடைய fans யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற பர்சனாக இருந்தீங்களா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சூப்பர் சிங்கர் டைட்டில் winner பார்த்தீங்கன்னா ஜான் jerome. ஸோ இவர் எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த ஃபைனலிஸ்ட் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவா சார் மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்ட்லேருந்து வெளியே போன பையன் வந்து மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் இவரையும் ஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டை வந்து டேரெக்டாக கொடுத்தவர் தான் நம்மளுடைய தேவா சார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தேவா சாருடைய புகழ் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நிறைய கானா பாடல்களும் நிறைய பாடல்களையும் பாடி மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஜான் ஜெரோமுக்கும் மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த டிக்கெட் ஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் சூஸ் பண்ண பையன் எந்த வகையிலுமே மிஸ் ஆயிடக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சலிச்சவர் கிடையாது அப்படின்ற வகையில் இவர் டைட்டில் வின்னரும் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தேவா சாருக்கும் ஒரு பெருமை படுத்திட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இவர் பாராட்டாமல் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிற வகையில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கெஸ்ட்ரா ஒரு கான்சர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வாய்ப்பு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாட சான்ஸும் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா viral ஆக இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஜான் jerome லைஃப்பில் தேவா சார் ஒரு பாட்டாக இருந்து ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.